வணக்கம். கும்பமேளாவிலிருந்து பிரபலமான மோனாலிசா இப்போது கேரளாவில் ஒரு வெற்றிகரமான நிகழ்ச்சியில் வைர நெக்லஸ் பரிசு பெற்றார். கும்பமேளாவில் ருத்ராட்ச மாலைகள் விற்க வந்த மோனாலிசா சோசியல் மீடியாவில் மிக வேகமாக பிரபலமானார். இப்போது கேரளாவின் செம்மனூர் நகைக்கடையின் திறப்பு விழாவில் பங்கேற்றுள்ள இவர் அந்த இடத்தில் பரிசாக ஒரு வைர நெக்லஸை பெற்றார். நகைக்கடை அதிபர் பாபி செம்மனூர் மோனாலிசாவிற்கு அந்த வைர நெக்லஸை பரிசாக கொடுத்தார். இந்த விசேஷ சம்பவம் தற்போது சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பகிர்ந்து கொள்ளப்படுகின்றது. இளஞ்சிவப்பு லெஹங்காவில் அழகாக பரதநாட்டியம் போல் நடனமாடியுள்ளார் மோனாலிசா. இதை பார்த்த ரசிகர்கள் உற்சாகமாக முழக்கமிட்டனர். நிகழ்ச்சி மேடையில் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா என்று மலையாளத்தில் பேசத் தொடங்கிய மோனாலிசா ரசிகர்களுக்கு காதலர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். பாபி செம்மனூர் கூறுகிறார், கும்பமேளாவின் மோனாலிசா இங்கே வருவது எனக்கு மிக மகிழ்ச்சி. அவர் தற்போது மலையாளம் கற்றுக்கொள்வது ஒரு சிறந்த பயணம். கும்பமேளாவின் வைரம் இப்போது எங்கள் குழுமத்தின் வைரமாக மாறியிருக்கிறது என்று புகழாரம் சூட்டினார். சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்த மோனாலிசா கும்பமேளாவில் ருத்ராட்ச மாலைகளை விற்கும்போது பெரும் கவனத்தை பெற்றார். மேலும் அவரது கண்கள் மற்றும் பின்பம் குறித்து பலரும் பேசியிருக்கிறார்கள். ஆனால் கும்பமேளாவிலேயே அவர் பெரும் சிக்கல்களையும் சந்தித்தார். சில இளைஞர்கள் அவருடன் செல்ஃபி எடுக்க அவசியமாக வற்புறுத்தினார்கள். இதனால் அவரின் வியாபாரம் பாதிக்கப்பட்டது. இனிமேல் மோனாலிசா திரைப்படத்தில் நடிப்பதாக இயக்குனர் ஒருவர் அறிவித்துள்ளார். அத்துடன் கேரளா நகைக்கடை விழாவில் பங்கேற்பதன் மூலம் அவரின் ரசிகர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளது. இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள விழா ஊடகத்துடன் இணைந்திருங்கள். விழா ஊடகத்திற்காக லக்ஷ்மி ஜெயபாலன்.